திமுக, நாம் தமிழர், Vijay கட்சி எல்லாம் பண்ற ஆர்ப்பாட்டம் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தா தேர்தல் கமிஷன் எதிர்த்தா?
தேர்தல் கமிஷன் எடுத்து தேர்தல் கமிஷனே மத் பாஜகவோட கைக்கூலி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு.
அப்ப இத்தனை அறுபது வருஷமா தேர்தல் கமிஷனுங்கிறது காங்கிரஸ் கட்சியோட கைக்கூலியா? மாநில தேர்தல் ஆணையம் இருக்குல்ல தமிழ்நாட்டில், அப்ப அது திமுகவோட கைக்கூலியா? ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மாநில கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க தான் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடத்துறாங்க. அப்ப அதெல்லாம் ஸ்டாலின் கண்ட்ரோலா? தமிழ்நாடு முழுக்க அறுபத்தொன்பதாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கு, அறுபத்தொன்பதாயிரம் பூத் இருக்கு. ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு பிஎல்ஓ அப்படின்னு ஒரு அரசு அதிகாரியை நியமிச்சிருக்காங்க. அறுபத்தொன்பதாயிரம் அபிஷியல்ஸ் நியமிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு கிராமத்தினுடைய வில்லேஜ் ஹெட்மேனா இருக்கலாம், பள்ளி ஆசிரியராக இருக்கலாம், அந்த பகுதியில் வருவாய்த்துறையில பணியாற்றுகிற ஒருத்தராக இருக்கலாம். அப்படி அறுபத்தொன்பதாயிரம் பேர் இருக்காங்க. அந்த அறுபத்தொன்பதாயிரம் பேரும் அவங்கவுங்க வாக்குச்சாவடிக்குள்ள இந்த எஸ்ஐஆர் பணியை செய்ய வேண்டியது அவங்க பொறுப்பு. இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒவ்வொரு கட்சியிலையும் பிஎல்ஏ டூ அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கும் கிட்டத்தட்ட இப்போ என் என் தொகுதி, நான் குடியிருக்கிற தொகுதி வந்து மதுரை ஈஸ்ட்னா முந்நூறு முந்நூற்றி இருபது வாக்குச்சாவடிகள் இருக்கு. முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கும் பிஎல்ஏ டூ இருக்காங்க. திமுகக்குலையும் முந்நூற்றி இருபத்தஞ்சு பிஎல்ஏ இருக்காங்க. அண்ணா திமுகல இருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட மாநில மத்திய கட்சிகளுக்கெல்லாம் பிஎல்ஏ டூ உண்டு. அது தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பெற்றது. இந்த பிஎல்ஏ டூ என்ன செய்வாங்க? அவங்களும் வீடு வீடா போய் வாக்காளர்களை வந்து சேகரிப்பாங்க, விட்டு போனதை எடுப்பாங்க, அதெல்லாம் கொண்டு போய் பிஎல்ஓட்ட கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி பிஎல்ஓவும் வீடு வீடா போய் வெரிஃபை பண்ணி தான் வாக்காளர் பட்டியல் தயாராகுது. இப்போ இவங்க ஏன் எதிர்க்கணும் எனக்கு புரியலையே. அதுல
முதல்வரே வந்து ஒரு காணொலி போடுறாரு, எங்களாலேயே அதை ஃபில் பண்ண முடியல, எங்களுக்கே ஆமா தெரியல, படிச்சவங்களுக்கே ஏதாவது கண்
தலை சுற்றல் வருதுன்னு தலை சுற்றல் வருதுன்னு சொல்லியிருக்காரு அவர். தலை அது காவேரி மருத்துவமனையில தான் அதுக்கு தலை சுற்றலுக்கு சிகிச்சை எடுத்துக்கணும். எலெக்ஷன் கமிஷன்ல போய் எனக்கு தலை சுற்றல் வருதுன்னு
சார் ஒரு முதல்வர் வந்து மக்கள் மேல இருக்க அக்கறையில சொல்றாரு இல்லையா, எங்களுக்கே அது கஷ்டமா இருக்கே, பொதுமக்கள் வந்து இதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறாரு.
திமுக காரங்களுக்கு ஒரு பத் ஒரு ஒரு பக்கம் எது எது வாசிச்சாலும் தலை சுற்றல் வரத்தான் செய்யும். ஏன்னா அவங்க படிச்சு பழக்கப்பட்டு வந்தவங்க இல்லை, அவங்களுக்கு அதை வரத்தான் செய்யும்.
இல்ல அவங்க வரலாறு படி
காமன் மேனுக்கு இல்லை. ரெண்டாவது, எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு கூட இந்த பிஎல்ஓ ஏன் போட்டிருக்காங்கன்னா அவங்க உதவி செய்யறதுக்கு தான் போட்டிருக்காங்க. அது என்ன கேட்குதுங்க பிஎல்ஓல என்ன கேட்குது? ஏன்னா குவிஸ் காம்படிஷன் நடத்துறாங்களா அந்த அந்த ஃபார்ம்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து அர்ஜின் அஜர் அஜர்பைஜான்ல என்ன நடக்குது, அர்மீனியால என்ன நடக்குது, உக்ரைன் வார் என்ன நடக்குதுன்னு கேட்கறாங்க.
இல்ல அந்த மாதிரி ஒரு ஒரு தோற்றம் வந்துட்டு இருக்குன்றதா எனக்கு பயமா இருக்கு.
இல்ல இல்ல உங்க அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்னன்னு கேட்கறாங்க. இதுல என்ன கஷ்டம்? உங்க முகவரி என்னன்னு கேட்கறாங்க. உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. புலம்பெயர்ந்து வேற இடத்துல இருந்து வந்திருந்தா பழைய முகவரி என்ன, இப்போ உள்ள முகவரி என்னன்னு கேட்கறாங்க. ஒரே வீட்டுல நாலு வாக்கு இருக்கு, அது ஒரு வயசான தாத்தா இறந்து போயிட்டாரு அப்படின்னா இப்போ மூணு ஓட்டு தான் இருக்குன்னு சொன்னா நாலு ஓட்டு லிஸ்ட்ல இருக்கு. ஆனா உண்மையிலே மூணு ஓட்டு தான் பிசிக்கலி பிரசன்ட்னா இறந்து போனவருடைய பட்டி அந்த டீட்டெயில்ஸை வந்து பிஎல்ஓ குறிச்சுக்கிட்டு அவர் வந்து பட்டி வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறாரு. இறந்து போனவரை நீக்கணுமா வேண்டாமா?